வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சிறுகதை சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். என் கதைக்கு ஊக்கம் அளிக்கும் நண்பர்களுக்கும் என் கதைக்கரு வெளிவருவதற்கு ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். என் கதையில் இடம்பெறும் யாவும் ஓரளவு கற்பனையும் சிறிதளவு உண்மையும் கலந்த கூற்றே. வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் எப்படி அமைந்திட வேண்டும் என்னும் சிந்தனைக்குரிய கருவுக்குள் செல்வோம். சோழபுரம் மாநகரில் பெரும் மதிப்புடன் அழகாய் வாழ்ந்தவர்கள்தான் கண்ணம்மாளும் கண்ணப்பனும். அவர்கள் வாழ்வை காணும் பொழுதும் அவர்கள் எண்ணங்களை நோக்கும் போதும் யாவரும் அதை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொல்வதை ஏற்றால் நல்லதுதான் என்ற உணர்வுக்கும் வருவார்கள். வாருங்கள், அவர்களை காண்போம். அவர்கள் வாழ்க்கையில் தவறாக நினைத்து பொறாமையில் தங்களையோ குடும்ப உறவுகளையோ தகாத வார்த்தைகளை பிறர் மொழிந்தனர் என்று அவர்கள் கேட்டாலும் தாங்களே அறிந்தாலும் அது பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டார்கள். அறியாது பிறர் இப்படி பிதற்றுகிறார்களே, வீண் வாக்குவாதங்கள் எழ சூடான வார்த்தைகளை தெரிவிக்கின்றார்களே என்று அறிய நேரிட்டாலும் இவர்கள் சிறிதும் கலங்கிட மாட்டார்கள். யாரேனும் எப்படி உங்களால் மிகவும் குடும்ப வாழ்விலும் பிறரிடத்தும் பொறுத்து வாழ முடிகிறது என்று கேட்டால் எல்லாம் காலச்சூழல் என்பர். காலச்சூழல் மாற்றம் என்றும் சொல்லுவர். ஆத்திரத்தால் புத்திகெட்டு பேசுகிறார்கள் சிலர் என்பர். நாம் தாம் நம்மீது தவறு இல்லை என்ற போது மிகவும் காலம் கனியும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். மேலும் தேளுக்கு கொட்டுகிற குணம் உண்டு, கழுதைக்கு உதைக்கிற குணம் உண்டு, நாய்களுக்கு குரைக்கிற கடிக்கிற குணம் உண்டு, மாற்ற முடியுமா என்ன என்பார்கள் என்று உலகத்திற்கே புரிய வைக்கக்கூடிய குணமுடையவர்களாய் இருவரும் விளங்கினர். இல்லத்திலேயே அடைபட்டு கிடந்தவர்கள் பிள்ளைகளின் வழியாக வெளிநாட்டிற்கும் சென்றனர்.
முடங்கிக் கிடக்காமல் பல இயற்கை காட்சிகளையும் ரசித்தனர். அவர்கள் போக்கினை நல்ல வாழ்க்கையினை எண்ணும் பொறாமைக்காரர்கள் சிலர் பொறாமைப்படவும் செய்தனர். அவர்கள் பயணிக்கையில் விமானத்தில் ஏறும்போதும் வான் நோக்கி பறப்பதைப் போல விமான வழியும் ரயில் பயண வழியும் சென்று வருவார்கள். வெளிநாடுகளிலும் பல மாதங்கள் தங்கி வருவார்கள். உறவினர்கள் சிலர் சோழபுரத்தில் அவர்கள் இல்லத்திற்கு வந்திருந்து தற்போதைய வாழ்வின் காலச்சூழல் மாற்றம் எவ்வாறு எல்லா இடங்களிலும் உள்ளது, இங்கு போலவே அங்குமா? உங்களால் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு நிதானித்து எப்படி வாழ முடிகிறது என்றும் சிலர் கேட்பார்கள். அதற்கு அந்த தம்பதியர் இருவரும் சிரித்து கொண்டே, <laughs> எல்லா ஊர்களிலும் எவ்விடத்திலும் வானமும் பூமியும் ஒன்றுதான். நதிகளில் ஏன் அருவிகளின் வீழ்ச்சியிலும் மாற்றமில்லை. பறவைகள் மிருகங்கள் செயல்பாட்டிலும் மாற்றமில்லை. மனிதன் மட்டுமே மாறிவிட்டான். வெளிநாடுகளில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், உயர்ந்த பதவிகளில் வகிப்பவர்கள், ஒரு ரூபாய் ஊதியம் பெறுபவர்கள் போன்றவர்கள் எப்படி இருந்தாலும் அதிக ஊதியம் பெற்றாலும் அவர்களிடையே எந்த பாகுபாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் இல்லை. ஒருவரை ஒருவர் சமமாகவே மதித்து வாழ்கின்றார்கள். அத்தகைய கண்ணத்தோடு கண்ணோட்டத்தோடு யாவரையும் நாம் பார்ப்பதே நல்லது. வந்தவர்கள் மேலும், வட நன்றாக இருக்கிறதே, மேலும் சொல்லுங்கள் உங்களுடைய அனுபவத்தை என்றவுடன், அங்கு பெண்களோ ஆண்களோ சமையல் வேலைகளிலேயே நம்மை போல் முடங்கி கிடப்பது இல்லை. பணிகளுக்கே முக்கியத்துவம் அளிக்கின்றனர். நம்மை போல் மூன்று வேளையும் தின்பவர்களை பெரும்பாலும் யாரையும் காண முடியாது. ஆணும் பெண்ணும் நட்பினரும் யாவரும் காலை மாலை வேளைகளில் குறைந்தது அரை மணி நேரமாவது இல்லத்தை விட்டு வெளியேறி நடைபயிலுவதற்கு என்று அமைக்கப்பெற்றுள்ள புல்வெளி தரையில் பரந்து விரிந்துள்ள அவ்விடத்தின் குளிர்ந்த காற்றோட்டத்தில் கைகால்களை வீசியபடியே உடற்பயிற்சியும் மேற்கொள்கின்றார்கள். நம்மிடத்தில் அப்படியா உள்ளது? தூங்கி எழவே பதினோரு மணி ஆகிறது காலை. அவ்வாறான நடைபயிற்சி அவர்கள் செய்யும்போது காணாத முகமுடையவர்கள் எதிரில் பக்கத்தில் வந்தாலும் ஒருவருக்கொருவர் முல முகமலர்ச்சியோடு நட்பினை பாராட்டி வணங்கி செல்கின்றனர், புன்னகைத்து மறைகின்றனர். மேலும் நம் நாட்டவர்கள் போல ஒருவரை ஒருவர் இடித்து கொண்டு முன்னேறி செல்வதும் முறைத்து பார்த்து நடப்பதும் கிடையாது. எல்லா பொது இடங்களிலும் குப்பை வாங்கும் பெட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில்தான் குப்பைகளை கொட்டுகிறார்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு இடம் என்ற அளவில் குப்பை மற்றும் அசுத்தங்களை எடுத்துச் செல்லும் பெரிய வாகனங்களை பயன்படுத்துகின்றார்கள். நம்மவர்களைப் போல நம் குப்பை மற்றும் கழிவுகளை எதிர்வீட்டு பக்கம் தள்ளுவதே இல்லை. ஒவ்வொருவர் வீட்டிலும் தழைகள் பெரும் பெட்டி, பேப்பர் பிளாஸ்டிக் பெரும் பெட்டி, உணவுப் பண்டங்களை பெரும் பெட்டி, கண்ணாடி போன்றவற்றை பெரும் பெட்டி என தனித்தனியே பல வகை பெட்டிகளை அமைத்து வைத்து அள்ளுகின்ற பெரிய வாகனங்கள் எடுத்து செல்லும் அப்பெட்டிகளை. அப்படி பெரிய வாகனங்கள் எடுத்து செல்லும்படியாக முன்கூட்டியே ஒவ்வொரு நாளிலும் வீட்டின் முகப்பில் அந்த இல்லத்தினர் அந்தந்த பெட்டிகளுக்குரிய பொருட்களை வைத்து விடுகின்றனர். அவர்களும் அவற்றை தனித்தனியே எடுத்து தங்கள் வாகனங்களில் எடுத்து சென்று விடுகின்றனர். தூய்மைக்காக கழிவு முடைநாற்றம் வெளியில் தெரியாத அளவிற்கு அங்குள்ள இயக்கங்கள் யாவும் காணப்படுகின்றன. உடல் ஆரோக்கியம் பெற பயிற்சிகள் நல்கும் டேவிட் லியார்ட் கிளப் போன்ற நிறுவனங்களும் அங்கு செயல்படுகின்றன. நம் நாட்டைப் போல யாவற்றிற்கும் பணம் பறிக்கும் சூழ்நிலை அங்கு இல்லை. கல்வி, மருத்துவம் அரசே அச்செலவினை ஏற்கின்றனர். பெரும்பாலும் யாரும் தங்கள் வீடுகளில் அடைந்து கிடப்பதே இல்லை. சாதம், இட்லி, வடை, பூரி, பொங்கல் போன்றவற்றை அடிக்கடி தொடுவதே இல்லை. மூன்று வேளை உணவு பழக்க வழக்கங்கள் பெரும்பாலும் அங்கு இல்லை. இருவேளை எடுத்தாலும் உடலுக்கு உறுதி சேர்க்கக்கூடிய பழ வகைகள், காய்கறி வகைகள், ஊட்டச்சத்து மிக்க பானங்கள் போன்றவற்றையே வெளியில் செல்லும் இடங்களிலும் பெறுகின்றனர். நாங்களும் அப்படித்தான் அதை ஏற்று சுகமானோம். அசைவ உணவுகளில் கோழியே அங்கு முக்கியம் வகிக்கிறது. வழிபாட்டு தலங்கள் மிகவும் தூய்மையோடு நம் ஊரில் சில இடங்களில் காணப்படுவதைப் போல அங்கு பல இடங்களிலும் காணப்படுகின்றது. வாரம் சனி ஞாயிறு வேளைகளில் அன்னதானமும் செய்கின்றார்கள். சுத்தமான நமது பக்க சைவ உணவே அங்கும் கிடைக்கின்றது அந்த நாட்களில். மேலும் அங்குள்ள சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஆண் பெண்கள் யாவருமே மலையேறும் பயிற்சியிலும் தவறுவதில்லை. இங்கே தூங்கியே மலையேறுகின்றனர். நின்ற கோலம், கிடந்த கோலம், படுத்த கோலத்தை இவர்கள் பெரும் குடிமகனாகி குடித்த நிலையில் அவர்கள் படும்பாட்டை நோக்கும்போது காண முடியும் இங்கு. ஆனால் அவர்கள் உண்மையிலேயே மலையேறி உடற் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்கிறார்கள். நம் பக்கத்து நடுத்தர சற்று முதியவர்கள் நடப்பதற்கே அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கே தடுமாறுகின்றனர். ஏன், உட்கார்ந்தபடி கீழே விழுந்த பிசிறியை கூட அவர்களால் தொட்டு எடுக்க முடியவில்லை.
ம ஆனால் அங்கு இங்கு வெளிநாடுகளில் அப்படி இல்லை. மலை வழிப்பாதை மிகவும் உயர்ந்த கரடுமுரடான செங்குத்தான பகுதிகளாக இருக்கும். அதில் ஏறி திரும்ப வருவதற்கு நல்ல ஆரோக்கியமான உடல் தேவை. நமது பக்கத்து பாதி பேர் கார்போஹைட்ரேட் கொடுக்கும் சாத சாதம் உணவு போன்றவற்றையே மிகுதியாக மூன்று வேளையும் உட்கொள்வதால் உடல் பெருத்து செயலிழக்கின்றனர். சர்க்கரை நோயினால் அவதிப்படுகின்றனர். வெளிநாட்டவர் பலர் தொண்ணூற்று ஐந்து வயதுக்கு மேல் உள்ளவர்கள் இளைஞர்களைப் போல சுறுசுறுப்பாக நடைபயிற்சி மேற்கொள்கின்றார்கள். அவற்றையெல்லாம் பார்க்கும்போது அறுபது எழுபது வயதெல்லாம் ஒரு மூப்பே கிடையாது நமக்கு என்று எங்களுக்கும் எண்ணத் தோன்றுகிறது. நடைபயிலாதவனே உடலில் எடை போட்டே சாகின்றான் நம் பக்கம். தேனீக்கள் பறவைகள் போன்ற சுறுசுறுப்பானவர்களை அங்குதான் காண முடிகின்றது. மேலும் நம் பக்கத்திலிருந்து நன்கு படிக்கச் சென்றவர்களே பெரும்பாலும் அங்கு பணிபுரிகிறார்கள். ஐந்து மணி நேரம் மட்டுமே அவர்களுக்கு பணி. நம் பக்கம் சொல்லவே வேண்டாம், இரவு பகல் எந்த நேரமும் பணிதான். அதனால் வரும் பிணி. அங்கெல்லாம் வீட்டை மறந்து குடி இருக்கின்றார்கள். நம் பக்கத்தில் உடற்பயிற்சி, யோகா, உடல் ஆரோக்கியம் பெறும் வழிமுறைகள், நல்ல நீதி கருத்துக்கள், வாழ்வியல் நெறிமுறைகள் போன்றவற்றை நம் பள்ளி கல்வியிலேயே ஆரம்பம் முதல் இடம்பெறச் செய்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தோம். ஆனால் ஒன்று, இங்கு எல்லாம் இருந்தும் இங்குள்ள பிள்ளைகளை கல்விக்கூடங்களில் பெரும்பாலும் தண்டிப்பதே இல்லை. வீட்டினரின் சிலரைப் போல செல்லமாகவே கையாளுகின்றனர். பயில்வோர் பலர் தங்கள் பணவசதிக்கு ஏற்ப தனியார் பயிற்சி பள்ளிகளில் தங்கள் கல்வி மேம்பாட்டை மேலும் வளர்த்து கொள்வதற்கு வழிவகை செய்கின்றார்கள். கல்வியை பொறுத்த மட்டில் இருபது இருபத்தி ஒரு வயது வரை நம் நாட்டின் கல்வி முறையே சிறந்த கவனமுடைய பயிற்சியை அளிக்கின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது. பெருமையாகச் சொல்லலாம். நம் நாட்டில் பயின்று வந்தவர்களுக்கு பணியில் முதலிடம் இங்கு கிடைக்கின்றது. நம் நாட்டின் வந்தாரை வாழ வைக்கும் தர்மம் இங்கும் உள்ளது. தகுதிக்கே நல்ல முதல் இடம் இங்கு கிடைக்கின்றது. நம் நாட்டைப் போல யாவற்றிற்கும் சிபாரிசு, அதன் வழியான சிலரின் கையூட்டு என்பதெல்லாம் இங்கு இல்லை. அப்படி நேர்ந்தால் கைப்பூட்டு போடப்படும். அந்த சூழல் இங்கு இல்லை. செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை முதியவர்கள் ஏற்கும் அசுத்தங்களை சேகரிக்கும் தங்களின் பொறுப்பை பணிகளின் வழியே நிரூபிக்கின்றனர். எந்த வேலைகளையும் இழிவாக எண்ணி பெரியவர்கள் கூட இங்கு கருதுவால் செய்கின்றார்கள். எந்த தொழிலையும் யாரும் இங்கு இழிவாக நினைக்கவில்லை என்பதை எண்ணுகின்ற பொழுது கடமைகள் எல்லோருக்கும் பொதுவானதே என்று நாம் உணரத் தோன்றுகின்றது. ஆண்டான் அடிமை இங்கு இல்லை. காலச்சூழல் மாறினாலும் நம் பக்கத்தவர் பலர் எப்படி வேண்டுமானாலும் பொருள் ஈட்டலாம் என்ற அடிப்படையில் ஏய்த்து பிழைக்கும் பிழைப்பும் செய்கின்றார்கள். அதுதான் வேதனையாக உள்ளது. பிறரை அழித்து அவ்விடத்திற்கு தானே முன்னேறுதல், திருட்டு குள்ள நரித்தனம் எல்லாம் சில இடங்களில் நம் பகுதியில் மிகுதியாக காண கிடக்கு காணலாம். ஆனால் இங்கு சிறு வியாபாரத்தில் பிழைப்பவர்கள் கூட தன் முயற்சியால் உயர்ந்து செல்வம் மிக்கவர்களாக உள்ளனர். ஆனால் அரசு அதிகாரிகளோ நாட்டை ஆள்பவரின் பொறுப்பில் உள்ள பணியாளர்களோ சாதாரண ஏழை மக்கள் போன்ற நிலையிலேயே இங்கு உள்ளனர். நம்மிடத்திலோ மந்திரிகள், அமைச்சர்கள் போன்றவரின் செல்வச் செழிப்பினை நாடே அறியும். அவர்கள் வரும் போகும் வேகமும் அறிய முடியும். மேலும் இங்குள்ள கோயில்களில் கூட யாவருக்குமே மரியாதையும் மதிப்பும் முன்னுரிமையும் இங்கு கிடைக்கின்றது. நம் நாட்டிலோ அப்படியா? கடவுள் உருவச்சிலையின் அருகே நின்றிட அமைச்சர்கள், பெரும் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள், அரசின் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களுக்கு மட்டுமே முதல் மரியாதை கிடைக்கின்றது. மற்றவர்கள் யாவரும் வரிசையில் நின்றே காத்திருந்து வழிபட வேண்டிய நிலைப்பாடுகள் இங்கு. ஏழை எளியவர்களை மதம் மற்றும் சாதிய நிலைப்பாடுகள் கருதி உள்ளேயும் கோயிலில் அனுமதிக்கப்படுவதும் இல்லை. அனுமதித்தாலும் வெறுப்பான பார்வைகளையே அவர்கள் நம்மீது செலுத்துகின்றனர். அதனால் தான் ஞான மார்க்கத்திற்கு வழிகாட்டும் ஒரே மதம் நம் இந்து மதம் என்றாலும் கூட பாகுபாடுகளில் காட்டுவதால் மரியாதை இல்லாமல் போய் பலரும் மரியாதை உள்ள இடங்களுக்கு பிற இன வழிபாட்டு தலங்களுக்கும் சென்று விடுகின்றனர். மதமும் மாறுகின்றனர். சொல்லப்போனால் எங்கு மரியாதையும் பசியாறிட சோறும் கிடைக்கின்றதோ அவ்விடத்திற்கே நம் மக்கள் பலரும் மாறிச் சென்று விடுகின்றனர். அதனால் நம் மதம் பின்தங்கியே போகின்றது. சமத்துவம், சகோதரத்துவம் சகோதரத்துவம் எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்போதுதான் ஞான மார்க்கத்தை காட்டிய ஒரே மதமான நம் இந்து மதம் முன்னேற முடியும். எல்லாம் காசுக்கும் பிற தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் விலை போகின்ற அவல நிலைகள் மாற வேண்டும் என்ற கணவன் மனைவரின் அருமையான கருத்துக்களை வரவேற்று கைத்தட்டல்களுடன் வந்தவர்கள் சென்றனர். நாமும் சிந்தித்து அதன் வழி செயல்படுவோம். நாட்டையும் வீட்டையும் உயர்த்துவதற்கு பாடுபடுவோம். வாழ்க வளமுடன்.